ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றானது சிலப்பதிகாரம். மற்ற நூல்கள் போல் அல்லாமல், அதாவது அரசனையோ தெய்வங்களையோ பாட்டுடைத் தலைவனாக கொள்ளாமல் குடிமக்களில் ஒருவரான கோவலனை பாட்டுடைத் தலைவனாக கொண்டதால் இதனை குடிமக்கள் காப்பியம் என்றும் கூறுவர். சிலப்பதிகாரம் எனும் குடிமக்கள் காப்பியமானது இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. இவர் புகழ்பெற்ற சேர மன்னன் செங்குட்டுவனுடைய சகோதரர் ஆவார். சிலப்பதிகாரம் என்னும் சொல் சிலம்பு, அதிகாரம் என்ற இரு சொற்களால் ஆனது. சிலம்பு காரணமாக விளைத்த கதை என்பதால் சிலப்பதிகாரம் என்று அழைக்கப்படுகிறது. மலைவளம் காண சென்ற இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவன், சீத்தலை சாத்தனார் ஆகியோரிடம் அங்கிருந்த மக்கள் ஒரு பெண் தெய்வத்தை நேரில் கண்டதாக கூறினார்கள். இதை கேட்டதும் யார் இந்த பெண் தெய்வம் என்று சேரன் செங்குட்டுவன் வினாவினார். அப்பொழுது அங்கு இருந்த சீத்தலை சாத்தனார் அந்த பெண் தெய்வத்தின் கதை எனக்கு தெரியும் என்றும் அந்த பெண் தெய்வத்தின் கதையை பாரு அறிந்து கொள்ளும் விதமாக இளங்கோவடிகள் எழுத வேண்டும் என்றும் கேட்டார். இளங்கோவடிகளும் சம்மதம் தெரிவிக்க அந்த பெண் தெய்வமான கண்ணகியின் முழு கதையும் கூறினார். சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளை முதுகேழு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருள்க என வேண்டிக் கொண்டார். இளங்கோவடிகளும் நாடேதும் யாமோர் பாட்டுடைச் செய்யுள் என கூறி சிலப்பதிகாரத்தை படைத்தார். சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள்: ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். சிலப்பதிகாரத்தின் கதாபாத்திரங்களின் பெயர்கள்: கோவலனின் தந்தை மாசாத்துவன், கண்ணகியின் தந்தை மாநாய்கன், கோவலனின் தோழன் மாடலன், கண்ணகியின் தோழி தேவந்தி, மாதவியின் தோழி சுதமதி வயந்தமாலை, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள்: தமிழின் முதல் காப்பியம், உரைநடையிட்ட பாட்டுடைச் செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மைக் காப்பியம், பத்தினிக் காப்பியம், நாடகக் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமைக் காப்பியம், பொதுமைக் காப்பியம், ஒற்றுமைக் காப்பியம், ஒருமைப்பாட்டுக் காப்பியம், tamil தேசியக் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்றுக் காப்பியம், போராட்டக் காப்பியம், புரட்சிக் காப்பியம், சிலப்பதிகாரம், பைந்தமிழ் காப்பியம்.